போனது.
அதுக்கு பிறகு ஒரு பக்கம் விவசாயம், இன்னொரு பக்கம் நான் எங்கள் அப்பா சமையல், இன்னொரு பக்கம் படிப்பு, இன்னொரு பக்கம் திருப்பாவை திருவெம்பாவை பேச்சு, இது போக நாடகம் எழுதி அந்த நாடகம் நடிக்கிறது, அப்புறம் கை கைப்பத்திரிகை நடத்துவேன். அந்த காலத்தில் கையெழுத்து பத்திரிகை இருக்கு இல்லையா, அதை நடத்துவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாலன் அப்போ தான் என்ன பண்ணார், இந்த கையெழுத்து பத்திரிகையெல்லாம் ஒன்று சேர்த்து சாவி மூலமாக இது பண்ணுறப்ப என்ன என்னுடைய பத்திரிகையை தேர்ந்தெடுத்து நீங்கள் எழுத வாங்க அப்படின்னாரு.
ம்
எழுத போயிருந்தா நேரம் அநேகமாக சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க முடியல, பரவாயில்ல இருக்கட்டும், அது ஒரு நன்மை தானே, பேச வந்துட்டுன்னு வச்சுக்கலாம்.
ம்
இல்லை அப்படி அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு தான் அப்புறம் பிஏ எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி வர்ற போது எங்கள் அப்பா அவருடைய அந்த கடைசி காலம் வருது.
ப்ளீஸ்
அப்புறம் ஒரு நாள் நான் நாடகத்துக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். ஊர் ஊராக போய் நாடகம் போட்டுக்கிட்டு இருப்பேன். வீடு நிறைய ஆள் இருந்துச்சு. எனக்கு பயமாக போச்சு, என்ன திருப்பி திருப்பி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா எங்கள் அப்பா உட்காந்துருந்தார். உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு, கல்யாணம் என்ன அப்படின்ட்டார். இப்படி தானே எனக்கு பொண்ணு பார்த்தது. நான் என்ன சொல்கிறது, இப்போ தகவல் தான்.
ஒன்லி இன்ஃபர்மேஷன் தான்.
இவங்கெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரவங்க, எங்கள் சொந்தக்காரவங்க தான் தான்.
ம்
அதனால் நீ அப்புறம் நான் கடைசி ட்ரெயினை பிடிச்சா அங்கே வாங்கி த கத்துறாங்க, நாளைக்கு நாடகத்தை வச்சுட்டு இவ்வளோ லேட்டாக வரேன், என்ன ஐயோ எனக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்கடான்னு சொல்லி எல்லோரும் அழுது. அப்புறம் ஒரு வழியாக இது பண்ணி, இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டதன் காரணமாக திருமணத்துக்கு அவர் இல்லை. ஆனாலும் திருமணத்தை த நிறுத்த வேண்டாம்னு சொல்லிட்டார் அவர்.
ஓ,
திருமணம் நடந்தது.
ரொம்ப முடியாமல் வீட்டில் இருந்தார்.
முடியாமல் இருந்தார் முடியாமல் இருந்தார் சுக சுகர் இருந்ததுனால அப்போல்லாம் சரியாக பார்க்க முடியல. எண்பத்தி மூணு நவம்பரில் இறக்குறாரு. எண்பத்தி நாலு பிப்ரவரியில் கல்யாணம், பிப்ரவரியில்.
ம் ம் ம்.
இப்போ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா மொட்டத்திலையோடு இருப்பேன்.
ஓ, அது நாலு மூணு மாதம் முடி வளர்ந்து
ஆமாம், மூணு மாதம் முடி வந்து மொட்டத்திலையோடு இருப்பேன். அப்போ அப்புறம் கல்யாணம் ஆகி
இந்த படிப்பு கல்யாணம் எல்லாமே ஒரு பெரிய சேலஞ்சிங்கான பீரியட்.
பெரிய சேலஞ்சு. அப்புறம் பெண் குழந்தை பிறந்து வேலை கிடைக்கல. பிஹெச்டி ஸ்டைஃபண்டை வச்சுக்கிட்டு பொண்ணு கொடுத்துட்டாங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் நம்பி கொடுத்துருக்காங்க.
ம்.
பையன் பொண்ணு பிறந்து தான் அப்புறமேல தான் நான் வேலைக்கு வந்தேன். எண்பத்தி அஞ்சில் தியாகராஜ காலேஜில்.
இதுக்கிடையில்.